ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த மாங்காய் தோப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா? பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குல்ல. நாங்கள் இருக்கிறது இந்த மாங்காய் தோப்புக்குள்ளே தாங்க. மாங்காய் எல்லா வகையான மாங்காய் இருக்குது. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கிளிமூக்கு மாங்காயை பறித்து நம்ம ஊறுகாய் தாங்க போட போகிறோம். இது கிளிமூக்கு மாங்காய் மரம். ஃபஸ்ட்டு மரத்தில் எவ்வளோ மாங்காய் இருக்குதுன்னு மா பார்க்கலாம் வாங்க. இதுதாங்க கிளிமூக்கு மாங்காய். இந்த மாங்காயில் தாங்க நம்ம இன்றைக்கி ஊறுகாய் போட போகிறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே ஊறுகாய்னாலே எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் நம்ம தோட்டத்தில் இருக்கிற காயை பறித்து நம்மளே வீட்டில் செய்யும்போது அது தனி டேஸ்ட்டு தாங்க. இனி எப்படி இந்த ஊறுகாய் செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஊறுகாய் செய்கிறதுக்கு மாங்காயை வந்து நல்ல பொடி பொடியாக பீஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி மாங்காயை நல்லா கழுவிக்கலாம். நல்லா பாலெல்லாம் ஒழுகி இருந்துச்சு, அதனால் நல்லா கழுவி அதுக்கப்புறமா பொடி பொடியாக நறுக்கிட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பை போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. அப்போ உப்பு நல்லா பிடிக்கும், சூப்பராக இருக்கும் அப்போ சாப்பிடவும். ஒரு பக்கம் அந்த மாங்காய் நல்லா ஊறி அரை மணி நேரத்தில் உப்பு பிடிக்கட்டும். இன்னொரு பக்கம் என்ன செய்யலான்னா, நல்லா நல்லெண்ணெய் எடுத்துடலாங்க. நல்லெண்ணெய் தாங்க ஊறுகாய்க்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெயை கொஞ்சம் ஊற்றிடலாம். அதுக்கப்புறமா எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கடுகு போட்டு பொரிய வச்சிடலாம். ஊறுகாய் மண் சட்டியில் தான் செய்யணுமான்னு கேட்டால் இல்லைங்க. நம்மக்கிட்ட மண் சட்டி இருந்தால் மண் சட்டியில் செய்யலாம், அது தனி டேஸ்ட்டு தான் கொடுக்கும். இல்லாட்டி எந்த பாத்திரம் இருக்கோ அதில் செஞ்சிடலாங்க. கடுகு போட்டாச்சு. கடுகு போட்டதும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பத்து பன்னெண்டு வெள்ளை வெங்காயம், அதாவது பூண்டு போட்டுடலாம். மண் சட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவை சூடாயிடுச்சுன்னா அப்புறம் ஆஃப் பண்ணாலும் அந்த சூடு வந்து ரொம்ப நேரமாகவே இருக்கும். நாங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. நீங்களும் இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் நல்லாவே வணக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் பார்த்திங்களா மண் சட்டியில் நுர தள்ளிக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி கொதிச்சுட்டே இருக்கும். பாருங்கள், ஆஃப் பண்ணியிருக்கோம். அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் அந்த எண்ணெய் வந்து நல்லாவே ஆறட்டும். அதுக்கப்புறமா நம்ம அதில் சில பொருட்கள்லாம் சேர்க்க வேண்டியது இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், அதுக்கப்புறமா கடுகும் வெந்தயமும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அரைச்ச ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். வெந்தயத்தூள் கொஞ்சம் கம்மி பண்ணுறது நல்லது, ஏன்னா ரொம்ப அதிகமாச்சுன்னா கசப்பாயிரும். கூடவே ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி அடுப்பில் வச்சு நல்லா ஒரு அதாவது அந்த பச்சை வாசம் போகிற மாதிரி நல்லா வந்து வணக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொதிக்க விட்டு பச்சை வாசம் போனதுமே வினிகர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு தேவைன்னா வினிகரை வந்து நம்ம சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. இனி நம்ம ஊற வச்ச மாங்காய் வந்து அதில் போட்டுடலாம். மாங்காய் போட்டதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு வினிகர் ரெண்டுமே டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ஊறுகாய் வந்து கிட்டத்தட்ட ஆறு மாதம் வரைக்கும் கெடவே கெடாதுங்க. ஒரு பிளாஸ்டிக் ஜார் இல்லாட்டி கண்ணாடி பாட்டிலில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு மாங்காய் எதுவும் கிடச்சதுன்னா இந்த மாதிரி ஊறுகாய் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். Okay friends, thank you.